ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே தேவனுடைய செய்தியை நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் நான் உங்களோடு பேசி கொண்டு தான் இருக்கிறேன். ஆண்டவர் வெளிப்படுத்துகிற சில ரகசியங்களை நான் உங்களுக்கு சொல்லி கொண்டு இருக்கிறேன் தேவ பிள்ளைகளே. இந்த நாளிலும் அப்படித்தான் நான் உங்களோடு பேச வந்திருக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் பேச வந்திருக்கிறோம். எத்தனையோ பேர்கள் போன்லயும் ஆகட்டும், நேர்லயும் ஆகட்டும், வீடு பக்கத்து பக்கத்து வீட்லயும் ஆகட்டும் வீண் வார்த்தைகள் பேசி கொண்டிருக்கிறார்கள். இப்படி நாம் பேசாதபடிக்கு தேவனுடைய வார்த்தை இந்த நாளில உங்களுக்கு அந்த ரகசியங்களை சொல்ல நான் வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. கண்களை மூடி நம்ம ஒரு விசை ஜெபிப்போமா? நன்றி தகப்பனே, இந்த நாளிலே பேச இருக்கிற வார்த்தைகளை நான் அல்லப்பா, நீர் பேசும். பேசுகிறது மாத்திரமல்ல, அநேகர் வந்திருக்கிறவர்களுக்கு நீர் யார் என்பதை வெளிப்படுத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய மெய்யான ஞானத்தை பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்துல கேட்டுக்கொள்கிறோம், ஆமென். என்ன நம்ம இந்த நாளில பார்க்க போகிறோம்? இப்ப வந்து நீங்க பாக்குறீங்க, சிலர் வந்து கிறிஸ்துவர்களா இருக்கலாம், சிலர் வந்து புறஜாதிகளா இருக்கலாம், இந்துஸா இருக்கலாம். என்ன இவங்க இயேசு கிட்ட போனா மட்டும்தான் இப்படி கிடைக்குமா? இயேசு கிட்ட வந்தா மட்டும்தான் இப்படி எல்லாம் செய்வாரா? அப்படியெல்லாம் ஒரு கேள்வி நமக்குள்ள எழும்புகிறது இல்லைங்களா? கிறிஸ்துவர்களுக்கு இருக்காது, புறஜாதிகளுக்கு அந்நியர்களுக்கு இருக்கும். அப்படி ஒரு கேள்வி நம் மனசுக்குள்ளே வரும். ஆம் தேவ பிள்ளைகளே, ஒரு காலகட்டத்துல எனக்கும் அப்படி ஒரு கேள்வி வந்தது. ஏன் கிறிஸ்து இயேசு கிட்ட போனா மட்டும்தான் ஆசீர்வாதமா? அப்படி போய் இயேசுன்னு கூப்பிட்டாதான் நமக்கு விடுதலை கிடைக்குமா? ஆம் தேவ பிள்ளைகளே, இயேசு கிட்ட வந்தா மட்டும்தான் நடக்கும் என்பதுதான் இந்த சத்திய வேதம் நமக்கு போதிக்கிறது. இந்த நாளிலே நம்ம ஒரு வசனத்தை வாசிப்போம். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 1, 2, 3 நாம் வாசிக்கலாம். எபேசியர் 2ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்தை நாம் இப்ப வாசிக்க இருக்கிறோம். அக்கிரமக்காரங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். 1வது வசனம் இப்படியா சொல்லுகிறது, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவராய் இருந்த உங்களையும் என்னையும் தேவன் உயிர்ப்பித்தார் என்று வசனம் சொல்லுகிறது. இரண்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலகை வழக்கத்துக்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்தின் அதிகார பிரபுவாகிய ஆவிக்கு ஏற்றபடியாகவும் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன சொல்லுகிறார் இங்கே? நாம் எல்லாம் எப்படி இருக்கிறோமா? அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவராய் இருக்கிறோமா? எதுல? அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் நாம் மரித்தவராய் இருக்கிற உங்களை உயிர்ப்பிக்க வந்திருக்கிறேன். அப்ப நம்ம என்ன இவ்வளோ நேரம் இவ்வளோ காலம் நம்ம உயிரோடு இல்லையா?
இல்ல தேவ பிள்ளைகளே, அப்படி சொல்லவில்லை இந்த வசனம். நாம் உயிரோடு இருக்கிறோம். அதுதான் இரண்டாம் வசனம் என்ன சொல்கிறது பார்க்கலாமா? அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்துக்கு ஏற்றபடி கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள். எப்படி இருந்தோமா? ஆதாம் ஏவாள் அவர்கள் ஏதேன் தோட்டத்துல தேவன் சொன்ன வார்த்தைக்கு மீறினார்கள் அல்லவா? அவர்கள் யார் பிள்ளைகள்? கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள். தேவனுடைய வார்த்தையை கேட்டு தேவனுக்கு பயந்து இருந்திருப்பார்களானால் தேவனுடைய பிள்ளைகள். அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமை செய்ததுனால அவர்கள் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் வார்த்தை கேட்கல, அவங்க தள்ளிட்டாங்க. நம்ம நீதிமொழிகள்லாம் பார்த்தோம்னால் வேதம் என்ன சொல்கிறதுனா, புத்தியை தள்ளாதே, தாய் தகப்பன் புத்தியை தள்ளாதே, போதகத்தை தள்ளாதே, போதகருடைய போதகத்தை தள்ளாதே. இப்படியெல்லாம் நமக்கு நீதிமொழிகள் நமக்கு கற்பிக்கிறது தேவ பிள்ளைகளை. இங்க சொல்லுகிறது, முற்காலத்துல நீங்க எப்படி இருந்தீங்கன்னா உலகத்தின் வழக்கத்திற்கு ஏற்றபடி நீங்க நடந்து கொண்டு இருந்தீர்கள், இச்சையில நடந்து கொண்டு இருந்தீர்கள், உங்க இஷ்டத்துக்கு நீங்க இருந்தீங்க. ஆனா கிறிஸ்துவர்கள் பாருங்களேன், ஒரு வித்தியாசமா காண்பார்கள். ஏன் தெரியுமா? ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல நீங்க எப்படி இருந்தீங்க? பாவத்துக்குள்ள அக்கிரமங்களுக்குள்ள செத்து போயிருந்தீங்க. இயேசுக்குள்ள வந்த பிறகு வேதம் சொல்லுகிறது, பாவத்துக்கு மரித்து நீங்க நீதிக்கு பிழைக்கிறீங்க. ஆமா, நம் ஞானஸ்நானம் எடுக்கும் போது நமக்கு வசனம் அப்படியா சொல்லுகிறது, நீங்க பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறீங்க. அப்போ இந்த பூமியில இருக்கிற எல்லாருமே கீழ்ப்படியாமன் பிள்ளைகள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்போ அந்த கீழ்ப்படியாமன் பிள்ளைகள் சாத்தானுடைய பிள்ளைகளா நாம் காணப்படுகிறோம். உலகத்திற்கும் தெய்வத்துக்கு பயப்படாமல் பாவம் செய்து கொண்டு இருக்கிறோம். இயேசுவுக்கு பயப்படாம நாங்க இருக்கவே மாட்டோம். நான் தான் சொல்றேனே, ஒவ்வொரு காரியத்திலும் நாங்கள் இயேசுவுக்கு பயப்படுவோம். கர்த்தர் எங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார், கர்த்தர் எங்களை விசாரித்துக் கொண்டு இருக்கிறார். நான் இந்த பாவம் செய்ய மாட்டேன், அந்த பாவம் செய்ய மாட்டேன். பயந்து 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 தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் உலகத்தாருக்கு அப்படி ஒரு பயம் இருக்கிறதா? இல்லை. ஏன்னா வசனம் சொல்லுகிறது, பாவத்துக்கு நீங்க செத்தவர்களா இருக்கிறீர்கள், அக்கிரமத்துக்கு நீங்க செத்தவர்களா இருக்கிறீர்கள். அதனால தான் இயேசு எதுக்கு வந்தாரா? புரியுதா இப்ப உங்களுக்கு இயேசு ஏன் வந்தாருன்னு? நம்மளை உயிர்ப்பிக்க வந்திருக்கிறார். பாவத்தின் சம்பளம் மரணம். அப்ப மரணம் என்பது பாதாளத்துக்குரியது, நரகத்துக்குரியது. மரணம் என்பது நரகத்துக்குரியது தேவ பிள்ளைகளே. இன்னைக்கு அப்படிப்பட்ட நம் பாவத்துக்கும் அக்கிரமங்களுக்கும் நாம் மரித்தவர்களாய் இருக்கிற நாம் எங்க போவோம் தெரியுங்களா? நரகத்துக்கு போவோம். 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். அவர்களுக்குள்ளே நாம் எல்லோரும் முற்காலத்தில் நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோப ஆக்கினி பிள்ளைகளிடத்தில். 3ஆம் வசனம் இப்படியா நமக்கு சொல்லுகிறது, அவர்களுக்குள்ளே நாம் எல்லோரும் முற்காலத்திலே தமது மாம்ச இச்சையின்படியே நடந்து. மாம்சம் என்பது இந்த சரீரம். முற்காலத்திலே நானும் அப்படித்தான் இருந்தேன். என் மனசு என் உள்ளம் என்ன சொல்லுதோ அது நான் செய்து கொண்டு இருந்தேன். இன்னைக்கு அப்படி இல்லை பாருங்க. நம்ம மாம்சத்தை நாம் பாதுகாக்கிறவர்களா இருக்கிறோம். இந்த மாம்சம் பாவத்துக்குள்ள போகாதபடிக்கு கிறிஸ்துவுக்குள்ள வந்த பிறகு நம்ம பாதுகாத்துக் கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா. எத்தனையோ பாவங்கள் இதுக்குள்ள போகிறது தேவ பிள்ளைகளை, நம்ம மாம்சத்துக்குள்ள போகிறது. எத்தனையோ பாவங்கள் நாம் உண்ணு கொண்டுதான் இருக்கிறோம். அதைத்தான் இங்க சொல்லுகிறார் எபேசியர் பவுல் சொல்லுகிறார், அவர்களுக்குள்ளே நாம் எல்லோரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து தமது மாம்சத்தின் மனசுக்கு விரும்பினவைகள் எல்லாம் செய்து. இந்த மாம்சம் பாவத்துக்குள்ள போகாதபடிக்கு கிறிஸ்துவுக்குள்ள வந்த பிறகு நம்ம பாதுகாத்துக் கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா. எத்தனையோ பாவங்கள் இதுக்குள்ள போகிறது தேவ பிள்ளைகளை, நம்ம மாம்சத்துக்குள்ள போகிறது. எத்தனையோ பாவங்கள் நாம் உண்ணு கொண்டுதான் இருக்கிறோம். அதைத்தான் இங்க சொல்லுகிறார் எபேசியர் பவுல் சொல்லுகிறார், அவர்களுக்குள்ளே நாம் எல்லோரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து தமது மாம்சத்தின் மனசுக்கு விரும்பினவைகள் எல்லாம் செய்து. பாவம் செய்யறதுக்கு இஷ்டத்துக்கு நம்ம கடந்து போகிறோம். என்ன நினைக்குதோ அந்த பாவம். பிக்சருக்கு போகணுமா போறோம், டிராமாக்கு போகணுமா போறோம். நமக்கு இது இந்த பாவம் செய்யணும்னு நினைக்கிறோமா செய்துடுறோம், துணிகரமா செய்யறோம். ஆனா கர்த்தருக்குள்ளே நாம் வந்துட்டோம்னா பாவம் செய்வதற்கு நம்ம உள்ள இடம் கொடுக்காது. ஏன்னா அவர் அந்த பாவத்தை போக்க வந்த தெய்வமா இருக்கிறார். அதைத்தான் சொல்ற, நீங்க பாவத்துல மரித்து செத்து போய் இருக்கிறீங்களா, இன்னைக்கு அந்த பாவத்திலிருந்து உங்களை உயிர்ப்பிக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து நமக்காக வந்தார். தெரியுதுங்களா இப்போ இயேசு ஏன் வந்தாருன்னுட்டு? அவரால மட்டும்தாங்க நம்மளுடைய பாவத்தையும் அக்கிரமங்களையும் மன்னிக்க முடியும். நீங்க வேணா டெஸ்ட் கூட பண்ணி பாத்துக்கங்க. ஆண்டவர் சமூகத்துல போய் உட்கார்ந்து ஒருவேளை உங்கள் அக்கிரமங்கள் இன்னும் உங்களை விட்டு போகாமல் இருக்குமானால், ஆண்டவரே என்னை விட்டு இந்த அக்கிரமங்கள் போகவில்லை, இந்த பாவங்கள் போகவில்லை, நீங்க சொல்றீங்களே அப்பா, நான் செத்து இருக்கிறேன்னு சொல்றீங்களே, இப்படி நீங்க வந்திருக்கிறது உண்மையானால் கர்த்தர் இந்த நாள் என் பாவத்தை போக்குங்களப்பான்னு கேட்டு பாருங்க. தேவன் நிச்சயமா உங்க பாவங்களை போக்க வல்லவராயிருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆம் தேவ பிள்ளைகளே, உங்க மாம்சத்தின் இச்சைப்படி நீங்க நடக்கிறீர்கள். உங்க மனசுக்கு என்ன தோதோ அதை மாதிரி நீங்க நடந்து கொண்டு இருக்கிறீங்க. அதனால நம்ம என்ன ஆகுறோமா, நம்ம சுபாவத்தினாலே மற்றவர்களை போல கோப ஆக்கினியின் பிள்ளைகளா மாறி விடுகிறோம். கோப ஆக்கினினா என்ன தெரியுங்களா? நரகம். தேவனுக்கு கோபம் உள்ள பிள்ளைகளா நாம் மாறி விடுகிறோம். கர்த்தர் கருவெருப்பான பிள்ளைகளா நாம் மாறி விடுகிறோம். பாவம் செய்யும் பொழுது அவர் அந்த பாவத்துல இருந்து நம்மளை கூட்டி கொண்டு வந்து விடுகிறார். ஒரு பக்கம் அந்நியர்களுக்கு நான் சொல்லுகிறேன், அந்நிய பிள்ளைகளுக்கு புற ஜாதிற்கு சொல்லுகிறேன், உங்ககிட்ட பாவம் இருக்குமானால் இயேசு கிறிஸ்துவிடத்துல வாருங்கள், அவர் மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் ரட்சிக்கப்பட்டும் மறுபடியும் பாவத்துக்குள்ளே நீங்க போகக்கூடாது. போவீர்களானால் இவர்களை காட்டிலும் உங்களுக்கு இரட்டத்தனையான தண்டனை கிடைக்கும். கடவுள் மன்னிப்பது கஷ்டம். ஒரு வாட்டி நீ என்னன்னா பாவம் செய், மன்னிச்சிடுறார் ஆண்டவர். அதை ஏற்றுக்கொண்டு நாம் பாவம் செய்வோமானால் மன்னிக்கவே மாட்டார். ரொம்ப கஷ்டம் அவர் மன்னிக்கிறது. ஒரு வேளை நாம் மனம் திரும்பினால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, யோபில் 2 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, நம் மாம்சத்தின் இச்சையின்படி செய்தோமா, அதற்காகத்தான் இயேசு வருகிறார். இதோ உன் பாவத்தை நான் சுமந்து கொண்டு வந்தேன், நீ வா, நீ அதை செத்து கொண்டு இருக்கிற இதுல வா, நான் உன்னை உயிர்ப்பிக்கிறேன், உனக்கு நரகம் கிடையாது. ரெண்டு வழி நமக்கு உண்டு, பரலோகம் உண்டு, நரகம் உண்டு. பரலோகத்துக்கு போறவங்க நீதிமானா இருக்க வேண்டும், நரகத்துக்கு போறவங்க பாவியா இருக்க வேண்டும். எது வேண்டும் என்று அந்த டிசிஷன் நமக்கிட்டே வச்சிடுறாரு ஆண்டவர். ஹல்லேலூயா. அவர் இந்த வசனத்துல சொல்றாருங்க, எடுத்துக்கொள்றதோ எடுத்துக்கொள்ளாதோ நம்ம இஷ்டம். எனக்கு வேணும் நான் எடுத்துக்கினேன். உங்களுக்கு அப்படி ஒரு பாவம் மன்னிக்கப்படணும்னா நீங்க எடுத்துக்கங்க. நீங்க உயிர்ப்பிக்கணும்னா எடுத்துக்கங்க. நல்ல வழியில நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா எடுத்துக்கங்க. கர்த்தர் நிச்சயமா உங்க பக்கம் இருந்து உங்களுக்கு துணையாய் இருப்பார். அதே எபேசியர்ல 2ஆம் அதிகாரத்துல நம் 13, 14 வாசிப்போம். முன்னே தூரமாய் இருந்தீர்கள். நம்ம முன்னே தூரமாய் இருந்தோமா? இயேசுவுக்கு கடவுள் யாருன்னு தெரியாம நம்ம இஷ்டத்தின்படி நடந்து கொண்டு இருந்தோம். முதல்ல எப்படி இருந்தோமா? தூரமாய் இருந்தீர்கள். நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே சமீபமாயிட்டீங்க, கிட்ட வந்துட்டீங்க. ஆம் தேவ பிள்ளைகளே, நான் தூரமாய் இருந்தேன். யார் என்னை காப்பாற்றுக போகிற தெய்வம் யார் என்று தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்தேன். என்னை பார்த்து அழைத்தார், பேர் சொல்லி அழைத்தார். வந்தேன், என்னை வாழ வைத்தார், என் குடும்பத்தை வாழ வைத்தார், என் பிள்ளைகளை வாழ வைத்தார். ஏனென்றால் என் பாவம் மன்னிக்கப்பட்டது. அந்த பாவத்தின் சிலுவை நாம் நோக்கி பார்க்கும்போது நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படும். உலகம் முழுவதுமா நீங்க சுற்றி வந்தாலும் இயேசு ஒருவர் தான் நம்மை மன்னிக்க முடியும். தேவ பிள்ளைகளே, அதுல உறுதியா இருங்க. மாம்ச இச்சையின்படி போகாதீங்க. கர்த்தருக்கு பயந்தவர்களாக காணப்பட வேண்டும். அதன் முதல் எப்படி இருந்தோமோ நம்ம தூரமா இருந்தோம். இப்போ கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே அவர் நம்மளை என்ன பண்ணிட்டாரு? மீட்டி எடுத்து கிட்ட வச்சுக்கினார், அவரோடு அணைச்சி வச்சுக்கினார். அடுத்த வசனம் சொல்கிறது, எப்படி எனில் அவரே நம்முடைய சமாதானக்காரராகிய இரு திரைகளையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாக நடு சவுரை தகர்த்தார். ஒரு சவுறுன்ற ஆண்டவர். ஆம் தேவ பிள்ளைகளே, நமக்கும் ஆண்டவருக்கும் ஒரு தடை இருந்தது. எப்போ தெரியுங்களா? கிமுல கிபில இயேசு மரித்த உடனே வானத்தில் இருந்த திரை இரண்டாக கிழிக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வானத்தில் இருந்த திரை ஏனென்றால் அந்த பாவத்தை மன்னிக்கக்கூடிய நான் ஒரு தேவன் இருக்கிறேன் என்று நமக்கு காண்பிப்பதற்காக அவர் திரையை கிழித்தார். நீங்க பழைய ஏற்பாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கும், முற்காலத்தின் எல்லா சுபாவங்கள் இருக்கும். நீங்க கிபியில பார்ப்பீர்களானால் எல்லாம் மாறி போயிருக்கும், எல்லாம் மாற்றம், எல்லாம் மாறும். நம்ம கண்கள், சரீரம், நம்ம கால்கள், கைகள், உள்ளங்கள், எண்ணங்கள் எல்லாம் மாறும். ஏனென்றால் இயேசு நம்மோடு வந்து விட்டார், நமக்குள்ளே வந்துடுறார். அப்போ பாவம் செய்வதற்கு நமக்கு அங்க இடமில்லை. அதைத்தான் சொல்லுகிறார் இங்க பவுலாகிய எபேசியர்ல சொல்லுகிறார், சட்ட திட்டங்களாகிய நியாய பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து, அதான் ஓல்ட் டெஸ்டமெண்ட்டை ஒழிக்கிறார். அதுல இருந்த நாட்கள் நாலு எல்லாமே இருக்கும். அதுல நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு மனிதன் இன்று என்னென்ன பாவங்கள் செய்து கொண்டு இருக்கிறார்களோ அத்தனையும் அந்த பழைய ஏற்பாட்டுல இருக்கும். ஆனா புதிய ஏற்பாட்டுல பாருங்களேன், ஒண்ணுமே இருக்கு. அத்தைத்தான் தேவன் உடைச்சாராம் சொல்றார் பாருங்க. 15வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். சட்ட திட்டங்களாகிய நியாய பிரமாணத்தை என்ன செய்தாரா இயேசு? தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து. எதில் ஒழித்தாராம்? மாம்சத்தினாலே ஒழித்தாராம். தெய்வ பிள்ளைகளை எவ்வளோ அவர் நமக்காக செய்திருக்கிறார் பாருங்களே. உட்கார்ந்து யோசித்து பாருங்கள், ஏன் இயேசு அடிக்கப்பட வேண்டும்? அவருடைய சதையெல்லாம் பிற்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி ரத்தம் ஆறா ஓடினது. ஏன்? நம்மளை மன்னிப்பதற்காக, நம்மளை அந்த ஆக்கினி தீர்ப்பிலிருந்து நம்மளை மீட்டி எடுப்பதற்காக. அந்த பாதாளத்தை ஜெயித்தவராயிருக்கிறார். பாதாளத்துக்கு நாம் போகாதபடிக்கு பாதாளத்தை வென்றவராயிருக்கிறார். அப்போ இயேசுவை நம்ம அறியல, இப்போ அவர் நமக்கு சமீபமா இருக்கிறார், கிட்ட வந்துட்டார். கிபில 2000 வருஷத்துக்கு முன்னாடி நமக்காக மரித்தவர் ஒருவர் இயேசு கிறிஸ்து. 2000 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு 2025வது வருஷத்துல நாம் காணப்படுகிறோம்.
ஹல்லேலூயா. ஆகையால தெய்வ பிள்ளைகளே, யார் இந்த இயேசு? அவரை குறித்து நாம் தவறாக பேசுகிறோம், அவரை குறித்து நாம் தேவையில்லாத வார்த்தைகள்னால தூசிக்கிறோம். வேண்டாம் தேவ பிள்ளைகளே, நம்முடைய அக்கிரமங்களை மன்னிக்கிறவர் அவர் ஒருவரே, நம் பாவங்களை நீக்குகிறவர் அவர் ஒருவரே. இந்த பாவ சரீரம், இந்த பாவ இச்சையின் சரீரத்தை சுத்திகரிப்பவர் அவருடைய இரத்தத்தினால் அவர் ஒருவரே. நமக்காக காத்து கொண்டு இருக்கிறார். நாம் அவர் வழியிலே நடந்து அவரோடு உட்காரும்படிக்கு காத்து கொண்டு இருக்கிறேன் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, இயேசு யாருன்னு தெரிந்ததா? எதற்காக அவர் வந்தார் என்று புரிஞ்சதா உங்களுக்கு எல்லாருக்கும்? நம்மளுடைய பாவத்தை போக்க வந்தார். பாவத்திலையும் செத்தவர்களாய் இருப்பீர்களானால் இன்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்காகத்தான் வந்தேன், உன்னை உயிர்ப்பிக்க வந்தேன் என்று தேவன் சொல்லுகிறார். நான் என்ன உயிரோடு தானே இருக்கிறேன், நான் செத்தா போயிட்டேன். ஆம் ஆண்டவரே, தேவ பிள்ளைகளே, இயேசுவுக்குள்ள நாம் இருப்போமானால் உயிரோடு இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. மரிப்பதில்லை, மரணம் இல்லை. எப்படி மரணம் இல்லை? ஏன்னா நம்ம எல்லாம் ரொம்ப கேள்வியெல்லாம் ரொம்ப கேட்போம். ஏன்னா அவரை நம்ம பார்க்கறது இல்லை, அதனால நிறைய கேள்வி கேட்போம். அவர் உயிரோட இருக்கிறபடினால அவர் நமக்கு முன்பாக காணப்படுறதில்லை. கடவுளை யாருமே பார்த்தது இல்லைங்க இது வரைக்கும். ஆதாமோட முடிஞ்சு போச்சு. அதுக்குதான் மறுபடியும் சொல்லுகிறாரு, நீங்க என்னோட இருக்கணும்னா நான் ஃபர்ஸ்ட் ஆதாம் ஏவாளை படைச்சேன் பத்தியா, அந்த பழம் சாப்பிடாததுக்கு முன்னாடி படைச்சேன் பத்தியா, அப்படி நீங்க இருக்கணும். அப்பதான் நீங்க வந்து என்ன பார்க்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் இந்த நாளிலே இயேசு ஒருவர் இருக்கிறார், நம்மளை மன்னிக்க ஒருவர் இருக்கிறார். நீங்க எங்கன்னா போங்க, யார் என்னன்னா சொல்லிட்டோம், அப்பா உன் தலையில இத்தனை சாபம் இருக்கு, இத்தனை பாவம் இருக்கு சொல்லிட்டா பயப்படாதீங்க, போப்பா. இலவசமா அவர் நமக்காக வந்தார். இலவசமா இது விடுதலை கொடுப்பார். இலவசமா நமக்கு பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போவார். தேவ பிள்ளைகளே, இலவசமாக எந்த செலவும் செய்யாதீங்க, எதுக்காகவும் ஓடாதீங்க. உட்கார்ந்த இடத்திலே, நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே தேவனை நோக்கி பாருங்க. அப்பா நீங்க என்னை மன்னிப்பீங்களாப்பா, என்னை மன்னிக்கிறீங்களாப்பா அப்படின்னு கேட்டு ஆண்டவரத்துல ஜெபம் செய்து பாருங்க. கண்டிப்பா தேவன் உங்களை மன்னிக்க வல்லவரா இருக்கிறார். ஏன்னா அவர் சொல்றாரு, நீ அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்து செத்து போயிருக்கிறியா, இன்னைக்கு தேவன் உங்களை உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். அதனால்தான் இந்த கிபியில பாத்தீங்கன்னா இயேசுவை பற்றி அநேகருக்கு பரவி கொண்டு இருக்கிறது. ஏனென்றால் அவர் தான் முன்னே நம்ம எப்படி இருந்தோமா, அவரை அறியாம தூரமா இருந்தோமா, இப்போ நம்ம சமீபமா இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், மாறாதவராயிருக்கிறார். அவரை பிடித்துக் கொள்ளுங்கள், உங்க வாழ்க்கை செழிக்கும்.
உங்க குடும்பம் செழிக்கும். உன் பிள்ளைகள் கர்த்தர்கிட்ட கூட்டிக் கொண்டு வாங்க. உங்க பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து அந்த வழியிலே, நன்மையான வழியிலே நடப்பார்கள், தீமைக்கு போக மாட்டார்கள். தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயந்தவர்கள் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று நம்ம போன செய்தியில கேட்டோம் அல்லவா? ஆம் தேவ பிள்ளைகளே, கடவுளுக்கு பயப்பட வேண்டும். அந்த கடவுள் தான் மனுஷ ரூபத்துல வந்தார். மனிதர்களை திருத்துவதற்கு மனுஷன் ரூபத்துல வந்தார். ஆகையாலே அவரை பற்றி கொள்ளுங்கள். புரிகிறதா நான் சொல்றது உங்களுக்கு? உங்க பாவல் மன்னிக்க வேண்டுமானால், உங்க அக்கிரமங்கள் நீங்க வேண்டுமானால் இயேசு இடத்துல வாங்க, அவரை நோக்கி பாருங்க. இதுதாங்க சொல்யூஷன். வேற எந்த சொல்யூஷனும் இல்லை இந்த உலகத்துல. கர்த்தர் இதைத்தான் நமக்கு வைத்திருக்காரு. உங்களுக்கு சந்தேகமா இருந்தால் வேதத்தை, சத்திய வேதத்தை எடுத்து நீங்க வாசித்து பாருங்கள். அதை நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க, அந்த வார்த்தைகள் எல்லாம் உண்மை தானா என்று. அதுதான் 100க்கு 100 உண்மை. ஹல்லேலூயா. கண்களை மூடி நாம் செபிப்போமா? எந்த நாளிலே தேவன் கொடுத்த இந்த செய்திக்காக கொடான கொடி நன்றிகளை செலுத்து. நீர் யார் என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீரே அப்பா. நீர் மெய்யான தேவன் என்பதினாலே நீர் தான் தேவன் என்று எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறீங்களே ராஜா. இந்த வேதத்தின்படி நாங்கள் கீழ்ப்படிந்து ஆண்டவரே, யார் யார் அக்கிரமங்களிலே மரித்து போயிருக்கிறார்களோ, பாவங்களிலே மரித்து போயிருக்கிறார்களோ, அவர்களை எல்லாம் ரட்சிக்கும்படிக்கா கர்த்தர் தாமே இந்த நாளிலே விடுதலை கொடுக்கும்படிக்கா இயேசுவின் பரிசுத்த நாமத்தை நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா சாபக்கட்டுகள் பாவக்கட்டுகளை விடுதலை செய்யுங்கப்பா, விடுதலை செய். உம்மை கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் அற்புதம் செய்யுங்க டேடி. இயேசுவின் நாமத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென். Praise Lord. இந்த நாளிலே நீங்க கேட்ட இந்த செய்திகள் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆகையால் தேவ பிள்ளைகளே, நாங்கள் கான்டாக்ட்ல நம்பர் கொடுத்துருக்கிறோம். அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. எங்க டீம், எங்க சபையில் வாணியம்பாடியில நாங்கள் சபையை வைத்து கொண்டு இருக்கிறோம். அந்த சபையில் நாங்கள் ஒரு குரூப்பா இப்படிப்பட்டவர்களுக்காக நீங்க கால் பண்ணி எங்களுக்கு நம்பர் கொடுத்து எந்தெந்த காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்வீர்களானால் அதற்காக எங்க டீம் எப்பொழுதும் உங்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக காணப்படுவார்கள்.
இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானால் மற்றவர்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணலாம். இந்த செய்தியை நீங்கள் அனுப்பலாம். தேவனுடைய ரகசியங்கள் உங்களுக்கு தெரிய வேண்டுமானால் எங்களுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க.